இன்று நாங்கள் எமக்கு இழைக்கப்பட்ட அநீதிகள் சம்பந்தமாக எமது ச சமூகத்துக்கும் ஒரு மீண்டும் அதை நினைவுபடுத்த வேண்டிய ஒரு நினைவு கட்டாயத்தின் காரணமாக தெரிவிக்க வந்திருக்கின்றோம். உண்மையிலே இன்று தேர்தலை அண்மித்த காலப்பகுதியில் பலவிதமான இன்னல்களையும் அநீதிகளையும் இழைத்த இழைத்தவர்கள் தாங்கள் இன்று மிகவும் எந்தவித அநீதிகளையும் இழைக்கவில்லை, தாங்கள் மக்களுக்காக உழைத்தவர்கள் என்று பலவிதமான கருத்துக்களை கூறி தேர்தலை முன்னிட்டு கூறிக்கொண்டிருக்கிறார்கள். ஆனால் நாங்கள் அதில் பாதிக்கப்பட்டவர்கள் என்ற அடிப்படையில் ஒரு சில கருத்துக்களை தெரிவிக்கலாம் என்று முன்வந்திருக்கின்றோம். குறிப்பாக இந்த எமது தமிழினத்தின் இதுக்கான சமஷ்டி தீர்வுகள் கிடைக்கப்படாமலும் எந்தவித அடிப்படை உரிமைகளும் கிடைக்கப்படாமலும் போராட்டத்துக்கு தள்ளப்பட்ட எமது இனம் இந்த போராட்ட காலப்பகுதியில் பலவிதமான இன்னல்களுக்கும் உயிர்கள் அச்சுறுத்தலுக்கும் உயிர்களை இழந்ததாகவும் காணப்படுகின்றது. அந்த காலப்பகுதியில் பலவிதமான இயக்கங்கள் தோன்று தோற்றுவிக்கப்பட்டு அந்த மக்களுக்காக செய்ய வேண்டிய தேவைகளை செய்யாமல் எமது இனத்துக்கான அழிவுகளை இட்டு சென்றார்கள். ஆனால் ஒரு நீண்டகால எமது போராட்டத்துக்காக தமது உறவுகளை இழந்து நீண்டகாலம் எமது இனத்துக்காக போராடிய இயக்கமாக விடுதலை புலிகள் அமைப்பு இருந்தது. ஆனால் அவர்கள் காலப்பகுதியில் பலவிதமான பாதுகாப்புகள் இருந்தன. ஆனால் அது அவர்கள் அவர்களுடைய பாதுகாப்புக்கு அற்ற அரச பகுதிகளில் பலவிதமான அநீதிகள் எமது Tamil குழுக்களாலே இழைக்கப்பட்டது. அதில் பல கொலைகளும் செய்யப்பட்டன. ஆனால் அன் அவ்வாறாக செயற்பட்டவர்கள் அதன் பின்னர் மௌனம் யுத்தம் மௌனிக்கப்பட்ட பின்னர் கூட த தங்களுடைய கொள்கையை மாறாது பலவிதமான ஜனநாயகத்தின் பால் செயற்பட்ட பல அரசியல் செயற்பாட்டாளர்களையும் அரசியல் கட்சிகளையும் அரசியல் செய்ய விடாதும் மக்களுக்கான சேவை செய்ய விடாமலும் பல அநீதிகளையும் கொலைகளையும் இழைத்தார்கள். ஆனால் இன்று தேர்தலை முன்னிட்டு தாங்கள் எதுவும் செய்யவில்லை, தாங்கள் சுத்தமானவர்கள் போல கூறுகின்றார்கள். குறிப்பாக எண்பத்தி மூன்று க கலவர கலவரம் ஏற்பட்டது. உங்களுக்கு தெரியும். எமது எமது தமிழினம் இலங்கை பூராவும் பெருமளவான பெரிய வர்த்தகர்களாக இருந்தார்கள். அதாவது இலங்கையிலே பெரும் செல்வந்தர்களாகவும் பொருளாதாரத்தை கட்டியெழுப்புபவர்களாகவும் இருந்த எமது தமிழர்களுக்காக அவர்களுடைய சொத்துகளையும் தொழில்களையும் இல்லாமல் செய்வதற்காக உருவாக்கப்பட்டதுதான் இந்த எண்பத்தி மூன்று கலவரம். உங்களுக்கு தெரியும். அந்த கலவரத்தை உருவாக்கியவர்களில் முக்கியமானவர்களாக இந்த ஜேவிபி இருக்கின்றது, அதாவது ஜ ஜனதா விமுக்தி பெரமுன. ஆனால் இன்று அவர்கள் தாங்கள் ஜனநாயக நீரோட்டத்தில் சென்று விட்டதாக மக்களை ஏமாற்றும் விதமாக இன்று என்பிபி என்று, தேசிய மக்கள் சக்தி என்று எமது கூறி இந்த இலங்கை மக்களை மட்டுமல்ல எமது அநீதிகள் இழைக்கப்பட்ட தமிழினத்தையே, தமிழும் தமிழ் சமூகம் சார்ந்த தமிழ் பேசும் சமூகத்தையும் குறிப்பாக முஸ்லிம்களை ஏமாற்றும் வித்தையாக ஜேவிபி இன்று செயற்பட்டு கொண்டிருக்கின்றது. ஆனால் அவர்களால் எமது பொருளாதாரம் அளிக்கப்பட்டது, எமது அடிப்படை உரிமைகள் அளிக்கப்பட்டன. பல உயிர்கள் இந்த யுத்தத்தின் மூலமே ஒரு லட்சத்துக்கு ஐம்பதாயிரத்துக்கு மேற்பட்ட மக்கள் கொல்லப்பட்டார்கள். யுத்த எண்பத்தி மூன்று கலவரத்தில் கூட ஆயிரக்கணக்கான இளைஞர்கள், வர்த்தகர்கள் கொல்லப்பட்டார்கள். பெருமளவான லட்சக்கணக்கான சொத்துக்கள் அளிக்கப்பட்டன. பலர் இடம்பெயர்ந்து சென்றார்கள். இந்தியாவுக்கு கூட சென்றும் எமது வெளிநாடுகளும் பல பலர் தஞ்சம் தஞ்சமடைந்திருப்பது உங்களுக்கு தெரியும். ஆனால் அதன் பின்னர் குறிப்போ குறிப்பாக இந்த யுத்தத்தின் பின்னர் நாங்கள் பார்த்தோமானால் ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பின்னர் தாங்கள் ஒரு ஜனநாயக கண்ணோ கண்ணோட்டத்தில் வந்ததன் பின்னர் தாங்கள் எந்தவித குற்றங்களும் இழைக்கவில்லை என்று சொல்லி தங்களுடைய அரசியல் செயற்பாடுகளை எமது தமிழினத்திற்காக அளித்து செயற்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். அதிலும் எமது குறிப்பாக எமது வடக்கு கிழக்கு நீதிமன்றத்துக்கு வடக்கு கிழக்கு இணைந்த வடக்கு கிழக்கை நீதிமன்றத்துக்கு சென்று பிரித்து எமது தமிழினத்தை கூறு போட்டார்கள். அந்த ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு அதற்கான தீர்ப்பு வழங்கப்பட்டது. அதன் பின்னர் தான் எமது வடக்கு கிழக்கு இணைந்த ஒரு பெரும் பெரும்பான்மை சமூகமாக, தமிழ் பேசும் சமூகமாக நாங்கள் காணப்பட்டோம். ஆனால் அவர்களுடைய சூத்திர செயற்பாட்டினால் நீதிமன்றம் சென்று எம்மை எம்மை பிரித்து இன்று கூறு போட்டு வைத்திருக்கின்றார்கள். இந்த இட இடைவெளிதான் எமது ச தமிழ் சமூகத்தின் ஒற்றுமையை இல்லாமல் ஆக்கினார்கள். அதே போன்று பயங்கர பயங்கரவாத தடை சட்டத்துக்கு உருவாக்கியதே அவர்களை, அதாவது ஜேவிபியை அழிப்பதற்காகத்தான் பயங்கர சிங்கள இனத்தையும் தமது சகோதர இளைஞர்களை கூட கொண்டொழித்தவர்கள் தான் இந்த ஜேவிபியினர். அவர்களுக்காக உருவாக்கப்பட்டதன் ஆரம்பமே இந்த பயங்கரவாத தடை சட்டம் ஏடி என்று சொல்லப்படுகின்ற இந்த பயங்கரவாத தடை சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு ஜே ஆர் ஜெயவர்தனால் கொண்டு வரப்பட்டு தான் அந்த ஜேவிபி அளிக்கப்பட்டது.
அதுக்கு முதல் எழுபத்தி ஓராம் ஓராம் ஆண்டு இவர்கள் உருவாகி உருவாகினார்கள். அந்த எழுபத்தொன்று காலப்பகுதியில் ஸ்ரீமாவோ பண்டாரநாயக்க காலப்பகுதியில் ஜேவிபி முதற்கட்டமாக அளிக்கப்பட்டனர். இரண்டாம் கட்டமாக இந்த பயங்கரவாத தடைச்சட்டம் கொண்டு வரப்பட்டு எழுபத்தெட்டாம் ஆண்டு அளிக்கப்பட்டார்கள். அதன் தொடர்ச்சியாக எண்பத்தொன்பதாம் ஆண்டு பிரேமதாச அவர்களுடைய ஜனாதிபதி அந்த காலப்பகுதியில் முற்றாக அளிக்கப்பட்டார்கள் இந்த ஜேவிபியினர். அதன் பின்னர் தொண்ணூற்றி நாலாம் ஆண்டு பகுதியிலே தான் இவர்கள் நாடு கடந்து ஜப்பானிலும் தெற்கு தென்கிழக்காசிய நாடுகளும் வாழ்ந்தவர்கள் மீண்டும் சந்திரிகா அம்மையாருடைய ஆட்சி கால பகுதியிலே வந்து ஜனநாயக கண்ணோட்டத்தில் வந்து தங்களை அரசியல் பாதையில் சென்றார்கள். ஆனால் இவ்வளவு அட்டூழியங்களையும் அழிவுகளையும் செய்த இந்த ஜேவிபியினர் பயங்கரவாதிகளாக காணப்பட்ட ஜேவிபியினர் நினைவு கூறப்படுகிறார்கள். இன்று ஐம்பத்தி நாலாவது ஆண்டுகளை தங்களது நினைவு கூறி பல்கலைக்கழகங்கள் கூட அவர்களுடைய வீரர்கள் என்று கூறப்படுகிற அவர்களுடைய வீரர்களை தூவி கட்டப்பட்டு நினைவு கூறப்படுகின்றது. ஆனால் எம் இனத்துக்காக, எமது தமிழினத்துக்காக போராடிய எமது எமது வீரமறவர்களுடைய நினைவாலயங்கள் அளிக்கப்பட்டன. நினைவு கூற கூட விடாமல் தடுத்து கொண்டிருக்கின்றார்கள். பொய்யான சட்டங்களை கொண்டு வந்து அதன் அடிப்படையில் எமது இளைஞர்களை பழிவாங்கி கொண்டிருக்கின்றார். இன்றும் பயங்கரவாத தடை சட்டத்தினுள் நூற்றுக்கணக்கான இளைஞர்கள் சிறை வாடுகின்றார்கள். தாங்கள் ஆட்சியேறிய பின்னர் அரசியல் கைதி கைதிகளை விடுதலை செய்வோம் என்று கூறியவர்கள் இன்று அரசியல் கைதிகளை விடு விடுதலை செய்ய முடியாது என்று அவர்களுடைய முக்கிய அமைச்சர்கள் விமல் ரட்நாயக்க போன்ற அமைச்சர்கள், ஏன் ஜனாதிபதி கூற கூறுகின்றார். பயங்க பயங்கரவாத தடை சட்டம் இல்லாமலாக்குவோம் என்று ஆட்சி பீடம் ஏறிய பின்னர் இன்று பயங்கரவாத தடை சட்டத்தை இல்லாமல் ஆக்க முடியாது, அவ்வாறு ஆக்கினால் தங்களுக்கான பாதுகாப்பு இல்லாமல் போய்விடும் என்று சொல்லி பாதுகாப்பு செலவினத்துக்காக இவ்வளவு காலமும் யுத்தம் இடம்பெற்ற காலப்பகுதியில் ஒதுக்கப்பட்ட மொத்த செலவினத்தில் மூன்றில் ஒரு பகுதியை பாதுகாப்பு செலவினமாக ஒதுக்கி கொண்டிருக்கின்றார்கள். குறிப்பாக நாற்பதாயிரம் கோடிகளுக்கு மேற்பட்ட தொகையினை இந்த இடர்கா இடர்காலத்திலும் கூட பொருளாதார சிக்கல் காலத்துக்கும் கூட எண்ணம் ஒதுக்கி கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் சுகாதாரம், கல்வி சார்ந்த சமூக பாதுகாப்பு சம்பந்தமான விடயங்களுக்கு நிதிகள் இல்லாமல் ஒதுக்கப்படாமல் பெரும் அநீதிகள் இழைக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. இதே போன்று இன்று வடக்கு கிழக்கு தங்களுடைய ஜனாதிபதியும் அதன் பின்னர் பாராளுமன்ற தேர்தலில் பெரும்பான்மையை பெற்றவர்களால், அதாவது மூன்றில் ரெண்டு பெரும்பான்மையை பெற்றவர்கள் நினைத்திருந்தால் இந்த பயங்கரவாத சட்டத்தையும் இல்லாமலாக்க முடியும், அரசியல் கைதிகளை விடுதலை செய்ய முடியும், எமது மக்களுடைய காணிகளை விடுவிக்க முடியும் இன்று. ஆனால் அதே காணிகளை மீண்டும் சுய பலாலி விமான நிலையம் விஸ்தரிப்பு என்ற அடிப்படையிலையும் பல இராணுவ முகா முகாம்கள் விஸ்தரிப்பு என்ற நிலையும் மீண்டும் மக்களுடைய காணிகளை சுவீகரித்துக் கொண்டு இருக்கின்றார்கள். எனவே இவ்வாறான ஒரு இந்த பேக்காட்டு மக்களை ஏமாற்றுகின்ற ஒரு அரசியலை இந்த Tamil தேசிய மக்கள் சக்தி செய்து கொண்டிருக்கின்றது. எனவே இதை மக்கள் உணர்ந்து அதில் போட்டியிடுகின்றவர்கள் ஒதுங்கி எமது Tamil வடக்கு கிழக்கில் எமது Tamil இனம் ஆள வேண்டும், எமது தமிழை தமிழர்களுடைய பிரச்சனைகளையும் அடிப்படை தேவைகளையும் இந்த அதாவது உள்ளூராட்சி election இல் ஒரு சிட்டு அரசாங்கம் அமைய வேண்டியது எமது மக்களாலே ஆளப்பட வேண்டும். அதற்காக இவர்கள் ஒதுங்கி இருக்க வேண்டும். அதே போன்று இந்த தீவு பகுதியில் பலவிதமான கொலை குற்றங்கள் செய்யப்பட்ட காலப்பகுதியில் அரசியல் செய்ய முடியாமல் ஒரு இடர்பாடை செய்து கொண்டிருந்த ரெண்டாயிரத்தி குறிப்பாக தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டுக்கு பின்னர் ஈழ மக்கள் ஜனநாயகத்தினர் தங்களுடைய கோட்டையாக தீவு பகுதியை வைத்திருந்தார்கள், ஒரு சூனிய பிரதேசமாக வைத்திருந்தார்கள். அந்த காலப்பகுதியில் அர அரசியல் செயற்பாட்டுக்காக தமிழரசு கட்சி, அதாவது Tamil தேசிய கூட்டமைப்பு சென்ற பொழுது தேர்தல் பிரச்சாரத்துக்காக ரெண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு சென்ற பொழுது பல தேர்தல் காலப்பகுதியில் வன்முறைகளை செய்து அதில் பாதிக்கப்பட்ட ஒரு குடும்பத்தைச் சேர்ந்தவர் அந்த இளைஞன் இன்று அந்த பலியை உணர்ந்து இந்த தேர்தல் கண்ணோ தேர்தல் களத்துக்கு வந்து எமது மக்களுக்கு மறுக்கப்பட்ட உரிமைகளையும் அபிவிருத்திகளையும் செய்வதற்காக எமது எம்மோடு இணைந்திருக்கின்றார். எனவே அவருக்கு அவர் குடும்பத்துக்கும் இழைக்கப்பட்ட அநீதியை வெளிப்படுத்த வேண்டும் என்ற ஒரு உணர்வோடு இங்கு ஊடகத்துக்கு முன் வந்திருக்கின்றார். ரெண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு உங்களுக்கு தெரியும், அந்த தேர்தல் பிரச்சாரத்திற்காக Tamil தேசிய கூட்டமைப்பினர் சென்ற பொழுது குறிப்பாக மாவை சேனாதிராஜா, சிவாஜிலிங்கம் போன்றவர்கள் தாக்கப்பட்டு அதோ அவர்களோட ஆதரவாளராக சென்ற இருவர் கொல்லப்பட்டார்கள். அதில் கொல்லப்பட்ட பேரம்பலம் ஐயா அவர்கள் உங்களுக்கு தெரியும், அவர் பல்கலைக்கழகத்தில் ஒரு ஊழியராக வேலை பார்த்தவர். ஒரு ஜனநாயக ரீதியாக ஒரு தேர்தல் களத்தில் செயற்பட்டவர்கள் கொல்லப்பட்டது, அநீதி இழைக்கப்பட்டது உங்களுக்கு தெரியும். ஆனால் இன்று இரண்டு நாட்களுக்கு முன்னர் பார்த்தீர்கள் என்றால் ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியினுடைய தலைவர் டக்ளஸ் தேவானந்தா ஐயா அவர்கள் தாங்கள் எந்த விதமான அநீதிகளையும் குற்றங்களையும் செய்யவில்லை, தாங்கள் ஜனநாயக கண்ணோட்டத்தில் தான் சென்றவர்கள் என்று கூறுகிறார்கள். எனவே அவ்வாறானவர்கள் இந்த இந்த தேசிய அரசாங்கத்தில் இருப்பவர்கள் எவ்வாறு வர புறக்கணிக்கப்பட வேண்டும் என்றது போலவே எமது Tamil தேசிய Tamil தேசியத்தையும் Tamil இனத்தையும் அளித்தவர்கள், ஒட்டுக்குழுக்களாக இருந்தவர்களையும் புறக்கணிக்க வேண்டும் என்றுதான் எமது கருத்தாகவும் மக்களுடைய நிலைப்பாடாகவும் இருக்க வேண்டும்.